மன்னார் தீவு பகுதியில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தற்போது மன்னார் மதவாச்சி பிரதான வீதியூடாக கொண்டு வரப்படும் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மன்னார் மக்கள் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன் ஒன்று கூடினர். மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளாரின் அழைப்பிற்கு இணங்க அருட்தந்தையர்கள், மூர்வீதி ஜும்மா பள்ளி பிரதம மௌலவி, பொது அமைப்புகளின் ஒன்றிய பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், சிவில் அமைப்புகள், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானவர்கள் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன் ஒன்று கூடினர். இந்த நிலையில் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளார் தலைமையில் சட்டத்தரணி டெனீஸ்வரன், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன், மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை கிறிஸ்தநேசன் அடிகளார் உள்ளிட்ட குழுவினர் மாவட்ட அரசாங்க அதிபருடன் கலந்துரையாடினர். இதன்போது தற்போது மன்னார் நகர பகுதியில் சில கிராமங்களில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரங்களுக்கு மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் மன்னார் நகருக்குள் கனரக வாகனங்களில் கொண்டு வரப்பட்டு கொண்டிருந்த காற்றாலை மின் கோபுரம் அமைப்பதற்கான பாரிய பொருட்கள் மடுப்பிரதான வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த பொருட்களை மன்னாருக்குள் கொண்டுவர மக்கள் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்ற நிலையில் குறித்த விடயங்கள் குறித்தும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. குறித்த கலந்துரையாடலின் போது குறித்த மின்திட்ட நடவடிக்கைக்கான அமைச்சரவை அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்டமை தெரிய வந்துள்ளது. குறித்த வேலை திட்டத்தை அரசு அதிகாரிகள் தடுத்து நிறுத்தும் பட்சத்தில் அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் மேலதிக செலவீனங்களை செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என்ற விடயமும் தெரிய வந்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக சட்டத்தரணி ப டெனீஸ்வரன் ஒன்று கூடிய மக்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
அருட்தந்தையர்கள் மற்றும் ஏனைய சிவில் அமைப்பு எல்லோரும் சேர்ந்து அரச அதிபரோடு கதை உரையாடி இருந்தோம். இந்த அதாவது வின் பவர் இந்த வேலை திட்டத்திற்கு கேபினட் அப்ரூவல் இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இதை நாங்கள் தடுத்து நிறுத்தினால் அவர்கள் மறுவள மறுவளத்தில் அரச அதிபர்களும் தங்களுக்கான அந்த டிலே சார்ஜஸ் ஒரு கம்பன்சேஷனை கேட்டு இந்த கம்பெனிகள் நடவடிக்கை எடுத்தால் தாங்கள் தனிப்பட்ட முறையில் செலுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அரசு அதிபர் அவர்களும் இருந்தார்கள். ஆகவே நாங்கள் இதை கேபினட் அப்ரூவல் இருப்பதனால் நாங்கள் இதை சட்ட ரீதியாக அணுக வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் பொருட்டு எங்களுடைய மார்க்கஸ் அடிகளார் அவர்களும் கொழும்போடு எங்களுடைய ஏனைய சட்டத்தரணிகளோடும் உரையாடி இருக்கின்றோம். வருகின்ற புதன்கிழமை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்கள் அடிப்படை உரிமை தொடர்பான ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்து சில கட்டளைகளை பெறுவதற்கு தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம், அதற்கான ஆவணங்களை. இன்றைய தினம் இந்த எதிர்ப்பானது ஒரு பாரிய அளவில் நாங்கள் செய்ய திட்டமிட்டிருந்த பொழுதும் நேர காலம் நேற்றைய மாலைதான் இந்த பிரச்சனை ஆரம்பித்திருக்கின்றது. ஆகவே நாங்கள் எங்களுடைய செய்திகள் அருட்தந்தை அவர்கள் அல்லது சிட்டிசன் கமிட்டியினால் கொடுக்கப்பட்ட செய்திகள் எல்லா மக்களுக்கும் சென்றடையவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த மக்களும் இதற்கு பின்னால் இருக்கின்றார்கள். எங்களுடைய வளத்தை பாதுகாக்க வேண்டும், அதே நேரம் இந்த வளங்கள் எங்களோடு மட்டுமில்லை அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதில் எல்லோரும் மாற்று கருத்தின்றி ஒரே மனதில் இருக்கின்றோம். ஆகவே உங்களுடைய எதிர்ப்புகள் இந்த வருகின்ற இந்த இந்த வேலை திட்டங்கள் எங்களுடைய மன்னார் தீவுக்குள் வரும் வரையில் அல்லது தீவுக்கு வெளியிலும் சில இடங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அரசு அதிபரோடு கதைத்த பொழுது உயர்மட்டத்தோடு குறிப்பாக ஜனாதிபதி அவர்களோடு கதைக்க வேண்டிய ஒரு வேலை திட்டம் இருக்கின்றது. ஏற்கனவே இதே இடத்தில் வைத்து ஜனாதிபதி அவர்களும் பிரதம மந்திரி மற்றும் ஏனைய நிதியமைச்சர் என்று நினைக்கின்றேன் மூவரும் கூறியிருந்தார்கள், தாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது காற்றாலை அமைக்கின்ற வேலை திட்டத்திற்கு முற்று முழுதாக தடை விதிப்போம் என்ற செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். அது உங்களுடைய ஊடகங்களிலும் இருக்கின்றது. ஆகவே அத்தகைய விடயங்களையும் எடுத்துக்கொண்டு எங்களுடைய சிட்டிசன் கமிட்டி மற்றும் ஏனைய எங்களுடைய பொது அமைப்புகள் எல்லோரும் சந்திப்பதற்கான ஒரு ஏற்பாடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எங்களுடைய மக்களின் ஒத்துழைப்பு இதில் முற்றுமுழுதாக இருக்க வேண்டும்.
இந்த நிலையில் மாவட்ட செயலகத்திற்கு முன் ஒன்று கூடியவர்கள் மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதிக்கு சென்று ஒன்று கூடினர். எதிர்வரும் புதன்கிழமை வரை இவ்வாறு தொடர்ச்சியாக ஒன்று கூடி தமது எதிர்ப்பை தெரிவிப்பது என்றும் மன்னார் நகருக்குள் குறித்த காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்காக கொண்டு வரும் பொருட்களை நகருக்குள் கொண்டு வர அனுமதிப்பதில்லை என்றும் மக்கள் தெரிவித்தனர். மக்களுக்கு ஆதரவாக உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.